டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
ஆளை பார்த்து இடம் போட்டுருவேன்.
ஆ? நீ ஆளை பார்த்து எடை போடு, இல்ல உங்க ஆயா உட்கார வச்சு ஜடை போடு, அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. உயிரை கொடுத்து லவ் பண்ற நான் பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி உயிரை எடுத்து லவ் பண்ற நான் பார்த்ததே இல்லடா.
இருக்கட்டும் மச்சி, நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்.
என்னது இது? ஆபீஸ், அழகான பொண்ணுங்கெல்லாம் வேலை செய்யற இடம்.
எங்கடா?
ஏமாந்தியா? போ, போய் ஓரமா உட்காரு. டேய் ஓட்ட தக்காளி மூக்கா, ஓப்பனிங்ல ஒரு குரல் சொன்னியா, சொல்லு.
மயிர் நீப்பின் வாழா கவரிமான் நன்னா.
ஏய் மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை பே
தம்பி. ஃபிகர் ஃபிகர்னு ஏன்டா உன் படிப்பை நீயே பாழாக்கிக்கிற?
நானாவது என் படிப்பை மட்டும் தான் பாழாக்குறேன், ஆனா நீ பாடம் நடத்துறேன்னு காலேஜ்ல இருக்கிற எல்லார் படிப்பையும் பாழாக்குறியே. வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட. வா, யார் நீ? ஏஜென்டா?
No boy friend.
கா.